மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, சேபாவின் ராணியை குறித்து பார்ப்போம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அரேபிய ராணி மிகவும் ஞானமுள்ள மற்றும் திறமையான ஒரு மனிதனை குறித்து கேள்விப்பட்டாள். ஆனால் இந்த மனிதனை பற்றி கேள்விப்பட்டதினாலே மாத்திரம் அவள் திருப்தி அடையவில்லை. எனவே அவள் அரிய பரிசுகளுடன் ஒரு பரிவாரத்தை ஒன்று திரட்டி அந்த ராஜாவை சந்திக்க ஆயிரத்தி இருநூறு மைல்கள் பயணம் செய்தாள். இந்த ஞானமான ராஜாவிடம் அவள் தன் கேள்விகளை கேட்டு அவனுடைய ஞானமான பதில்களை அறிந்த போது சேபாவின் ராணி ஆச்சரியத்தால் பிரமை கொண்டாள் என்று வேத புஸ்தகம் சொல்கிறது. அதன் பின் அந்த ராஜா அவளுக்கு என்ன செய்தான்? அதை இரண்டு நாளாகமம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவுக்கு கொண்டு வந்தவைகளை பார்க்கிலும் அதிகமாய் அவள் ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் ராஜாவாகிய சாலமோன் அவளுக்கு கொடுத்தான் என்று வாசிக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் ஒரு அற்புதமான ஞானமுள்ள ராஜாவை சந்திக்கிற வாய்ப்பு உள்ளது. கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் படிப்பதின் மூலம் அதை செய்ய முடியும். நாம் அவ்வாறு செய்யும் போது நம்முடைய இருதயங்கள் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவுக்கு அதிகமான பொக்கிஷங்களை நாம் பெற்று அவற்றை நம்முடைய இல்லங்களுக்கும் நம்முடைய வேலைகளுக்கும் நம்முடைய சுற்றுப்புறங்களுக்கும் திரும்பி கொண்டு செல்ல முடியும். நீங்கள் ராஜாதி ராஜாவிடமிருந்து ஞானத்தை தேடுகிறீர்களா? யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை குறித்து கேள்விப்படுவதினால் மாத்திரம் நாங்கள் திருப்தி அடையாமல் தினமும் உம்முடைய வார்த்தைகளை வாசிப்பதின் மூலம் உம்மை சந்தித்து நீர் அளவுக்கு அதிகமாக கொடுக்கும் பொக்கிஷங்களை பெற்று அதை மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்து செல்ல எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது twenty third April twenty twenty four Nancy Demas வாகுமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமில் இருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.